Venky, Venky, Venky.
கண்ணாடி. மாயாண்டி, செபாஸ்டியன்,
ஏன் இங்க இருக்கிறீங்க? தள்ளி நில்லுங்க, இப்படி நில்லுங்க.
யாரது?
காவிச்சட்ட கந்தசாமி, எங்க ஆள்கிட்ட தகராறு பண்ணலையே.
நான் அதெல்லாம் ஒன்றும்.
இந்தாங்க டிஃபன்.
எங்க இருக்கு?
இங்க இருக்கு.
சரி சரி.
கைய தலைக்கு மேல தூக்கி சோம்பெல்லாம் முடிக்கூடாது.
நான் சரி சரி.
மாயாண்டி, மாயாண்டி, இந்தாடா நீ கேட்ட சிக்கன் பிரியாணி. செபாஸ்டியன், செபாஸ்டியன், இந்தாடா நீ கேட்ட இடியாப்பம் பாயா. அம்மாவாஷ், அம்மாவாஷ், இந்தாடா நீ கேட்ட பரோட்டா வறுத்த கறி. இன்னுமா டிஃபன் சாப்பிடல நீங்க? உங்களை மாயாண்டியை விட்டு அடிக்க சொல்ல போறேன்.
ஐயோ வேணாம் வேணாம்.
உட்காருங்க, உட்காருங்க. கை எடுங்க, எடுங்க.
சரி.
இதான் தலகாணி. சாப்பிடணும், படுக்கணும், தூங்கணும், குரட்டை விடணும்.
ஆ ஆ.
டேய் கன்சாமி, இங்க வாடா முட்டா பயல.
ஐயோ ஐயோ, உங்களுக்கு இந்த கண்ணாடியும் கைத்தடியும் எப்படி கிடைச்சது?
மாயாண்டி. Yes boss. எனக்கு இந்த கண்ணாடி கைத்தடியும் எப்படி கிடைச்சது? நான் தான் கொடுத்தேன் பாஸ். எதுக்குடா ஒரு கிழவனை பதுக்கி வைக்க?
மாயாண்டி,
அமாவாசை, துளுக்கானா, இன்னும் நாலு தடியனுங்க.
செபாஸ்டியன்.
அதனாலதான் நாலு பேரையும் வேலையை விட்டு நிறுத்திட்டேன். இனிமே தமிழ்நாடு போலீஸ் இல்ல, இந்திய ராணுவமே என்ன கண்டுபிடிக்க ஸ்டெப்ஸ் எடுத்தாலும் நான் இந்த இடத்தை விட்டு வெளியே வர்றதா இல்லடா அப்பா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீ நடத்த போற மூணு கல்யாணத்துக்கும் அந்த ராமனுக்கு அணில் உதவின மாதிரி நான் உனக்கு உதவி செய்யறதா முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப thanks sir.
ஆனா அதுக்கு முன்னாடி இந்த பத்தமட பட்டாபிராம யாருங்கிறத மட்டும் எனக்கு கொஞ்சம் சொல்லிட.
அவரு ஒரு சுதந்திர போராட்ட தியாகி சார்.
டேய், நான் உன்னை அரைஞ்சு நொறுக்க போறேன். நான் இப்போ
வணக்கங்க.
யார் நீங்க? என்ன வேணும்?
எனக்கு திருநெல்வேலி பக்கம் ஊர்காடு கிராமங்க. நான் இதெல்லாம் வேடிக்கை பார்த்ததுல அதான் வேடிக்கை பாக்குறேன். இந்த விளையாட்டுக்கு என்ன பேருங்க?
Shuttle cock.
சாதாரணமா எங்க கிராமத்துல சின்ன பசங்க தான் விளையாடுவாங்க.
என்ன மாதிரி பணக்காரங்க ஏசி ரூம்லயே இருந்துடுறோமா? வேர்வே வெளியில வராம தான் பாதி வியாதியே வந்துருது.
இன்ஸ்பெக்டர், ஏன் அனுமதியோட தான் இவங்க இங்க டென்ட் போட்டிருக்காங்க. எதுக்காக இவங்களை காலி பண்ண சொல்றீங்க?
முருகன் என்ன செஞ்சாரு? உலகத்தையே சுத்தி வந்து பழத்தை கேட்டாரு, அவருக்கு கிடைக்கல. விநாயகர் அப்பா அம்மாவை சுத்தி வந்து பழத்தை கேட்டாரு, அவருக்கு கிடைச்சிருச்சு.
மகாலட்சுமி,
மத்ததெல்லாம் வீட்டுல போய் பேசிக்கலாம். இவங்க போராட்டத்துல நியாயம் இருக்கு, தர்மம் இருக்கு. இவங்கெல்லாம் இங்கேயே இருக்கட்டும். இன்ஸ்பெக்டர், தொந்தரவுக்கு மன்னிக்கணும், நீங்க போலாம்.
ஏய்யா, ஒரு தடவை லாக்கப்ல இருந்தது பத்தாதா? இன்னொரு தடவை உள்ள தள்ளணுமா? இந்த மாதிரி அனாவசியமா போலீஸ்காரங்களை தொந்தரவு பண்ற வேலை வச்சுக்கிட்ட முட்டிக்கு முட்டி தட்டி வெளியே வராத அளவுக்கு உள்ள தள்ளிடுவேன். ஜாக்கிரதை,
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 ஜாக்கிரதை.
போலீஸ்காரங்களே சொல்றாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்களேன் மாப்பிள.
நில்லுடா, இங்க வராத, போடாங்க. இங்க வந்த மண்டையை உடைச்சிருவேன்.
மாப்பிள, உங்க வீட்டு எல்லையே இந்த படியில இருந்து தான் ஆரம்பிக்குது. ஆனா நான் இப்ப நிக்கிறது அரசாங்கம் போட்ட ரோட்ல. இங்க நிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது. அரசாங்க சொத்துக்கு, அரசாங்க சொத்துக்கு, அரசாங்க சொத்துக்கு, அரசாங்க சொத்துக்கு, அரசாங்க சொத்துக்கு. பாரிஜாதம், இதுக்கெல்லாம் கத்தக்கூடாதுமா. பாரிஜாதம்,
மாமா, இது ரொம்ப அராஜகம். பிளாட்ஃபார்ம் தான் அரசாங்க சொத்து, பாரிஜாதம் கூட அரசாங்க சொத்து. அவளை எதுக்கு கூப்பிடுறீங்க?
நான் அவளுக்கு தாய் மாமன்டா கண்ணா.
அதனால அவளை பெத்த அப்பா அம்மா, கூட பிறந்த அண்ணங்க, அவங்கள விட தாய்மாமா உறவு பெருசா?
பெருசுன்னு அவன் நினைச்சதுனாலதான் கண்ணா ஊருக்கு எனக்கு அவ லெட்டர் போட்ட. அதனாலதான் நான் கிளம்பியா வந்தேன். பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவில்ல அந்த வெங்கடாஜலத்தோட எனக்கு எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கையை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சினா. வெங்கடாஜலம் யார் தெரியுமா? அவளுடைய காதலன். அம்மா பாரிஜாதம், நீ மேஜர், உன் இஷ்டத்துக்கு பிடிச்ச யார வேணும்னாலும் லவ் பண்ணலாம், அதை யாரும் கேட்க முடியாது. யாராவது பயமுறுத்தினா வீட்டுக்குள்ள மறுபடியும் போலீஸ் வரும்னு சொல்லு. எனக்கு நிறைய வேலை இருக்கு. இன்னும் அஞ்சே நிமிஷத்துல நீ வெளியில வந்தேன்னா வர ஞாயிற்றுக்கிழமை உனக்கு கல்யாணம் பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆமா, வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சும்மா இருந்தா அப்படி கூட்டணி ஆட்சியை யாராவது கவுக்கிற நினைச்சா அந்த கட்சியை பத்தின எல்லா ரகசியங்களும் வெளியில வந்துரும்.
ஐயையோ, ஏண்டி இந்த வீட்டு சோத்த மூக்க பிடிக்க மூணு வேலையும் கொட்டிக்கிட்டு இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு தெரியாம மாமனுக்கு லெட்டர் எழுதி துரோகம் பண்ற துரோகம். போடி வெளியே, இனிமே ஒரு நிமிஷம் கூட நீ இந்த வீட்டுல இருக்க கூடாது. போடி போடி,
கிளம்பியாச்சா?
முதல்ல நீ கிளம்புடி. பெத்த வயிறு கலக்கிக்கிட்டு வருது. கிளம்பு கிளம்பு.
நில்லு சாரங்கபாணி, அவளை வெளியில அனுப்புறது இல்ல எனக்கு சம்மதம் தான். ஆனா இப்ப வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ராகுகாலத்துக்கு அப்புறமா அனுப்புவோம்.
இன்னுமா கிளப்பல?
ஐயோ ஐயோ சாரங்கபாணி, வெளியில அனுப்புறதுன்னு முடிவெடுத்ததுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை ராவுகாலத்துக்கு அப்புறம் என்னடா, இப்பவே அனுப்பிச்சிடலாம்டா. போய் தொலையண்டி.
பாரிஜாதம், என்னுடைய இந்த மேல் துண்டை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சேன்னா கொலையே விடும். பாரிஜாதம், என் மேல் துண்டையே தாண்டிட்டே இல்ல, இந்த சொக்காயை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்சுன்னா கொலையே விடும். பாரிஜாதம், இந்த வேட்டையை தாண்டி ஒரு அடி எடுத்து வச்ச கொலையே விடும். பாரிஜாதம்.
ஐயோ அப்பா, அண்டர்வேர்லாம் கைட்டிடாதீங்க. எப்போ வீட்டை விட்டு போறதுன்னு தீர்மானிச்சிட்டாலும் போய் தொலையட்டும். கையெடுங்க.